அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஓசைங்கிறது சிவத்தன்மை அப்படின்னு அருவங்கிறது இல்லை.
ஆ
அப்போ அந்த சிவங்கிறது வந்து கடைசியில் தான் எல்லார் மனுஷனுக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ
சிவத்தன்மைங்கிறது உணர்றதுக்கு வாய்ப்பே வந்து
வாய்ப்பே கிடையாது. உன் உயிரை உணர்றியா பாரு முதல்ல, சிவத்தை அப்புறம் உணரலாம். ஒன்றாம் கிளாஸ் படி முதல்ல, அதையே படிக்காது ஸ்கூல்லேயே சேராத. நான் எம்ஏ படிக்க போகிறேன்னா உணரலான்னா எப்படி முடியுமா? அதனால் ஒன்றாம் கிளாஸ் முழுசாக முடிச்சு பாஸ் ஆகும், அப்புறமா எம்ஏ பற்றி பேசிடலாம்.
மக்கள் எல்லாம் ஒரு தைரியத்தோடு வாழறதுக்கான வழி வந்து
ஒன்றும் பண்ண முடியாது. நீ சொன்னீன்னா அவன் தைரியத்தோடு வாழ்ந்துருவானா? இல்லை எல்லாரும் அழிஞ்சு போன அழிஞ்சிடுவானா? அவன் வாழ்க்கை அவன் கையில், அவன் உயிர் கடவுள் கையில். அதனால நீ தைரியமா இரு, என்னை பயந்துக்கின்னு இருன்னு நீ நான் சொல்லி நடக்க போகிற காரியம் கிடையாது. இந்த மந்திரமா இது விட்டலாச்சார் படமா இது? அதனால அவன் வாழறதை பொறுத்த தைரியமா வாழறதும் பயந்து வாழறதும் அவன் கையில தான் இருக்குது. நம்ம சொல்லிலாம் நடக்க போகிறது கிடையாது. இந்த கற்பனை விஷயத்துக்கெல்லாம் நான் போகிறது கிடையாது.
இப்போ சிறந்த வாழ்க்கைங்கிறது எப்படி ஐயா?
ஆ?
சிறந்த வாழ்க்கைங்கிறது எப்படி வாழுறது?
சிறந்த வாழ்க்கைன்றது அவங்க சிறந்த வாழ்க்கை வாழறாங்களா இல்லையான்னா அவங்க கணவன் மனைவிக்கு தான் தெரியும். உனக்கு தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு.
அப்போ ஊருக்கு அங்கீகாரம் தேவையில்லை, அவங்க மனநிறைவோடு வாழறது தான் வாழ்க்கை.
அப்புறம் எப்படி? அதுதான் வாழ்க்கை.
சாமி, இந்த மூச்சை பற்றி சொல்லியிருக்கீங்க. இந்த மூச்சு பன் பதினஞ்சு அங்கலம் வரப்போ நமக்கு ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வரையும் ஆயுள் போவோம், இருபது போகிறப்போ மரணத்தில் வாயில் போவோம்னு சொல்லியிருக்கீங்க. இது இந்த பாதையில் போகிறப்ப தான் அந்த மூச்சை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இல்லை ஸ்போர்ட்ஸ்மேன், நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்றனால கேட்குறேன்.
கண் போஸ்ட்மேன்லாம் கண்ட்ரோல் பண்ணுவோம். போஸ்ட்மேன்லாம் மூச்சு ஜாஸ்தி போகும்.
ஜாஸ்தி போகும். ஆ, அது டவுட் இருந்துச்சு சாமி, அதான் கேட்டேன்.
எல்லாத்த விட போ ஆணும் பெண்ணும் போகம் பண்ணுறதுலாம் அதிகமான மூச்சு வெளியே போகிறது.
ஆ
போஸ்ட்மேனு கூட அவ்வளோ கிடையாது.
சரிங்க சார். ஆ
அதுக்கு அடுத்தது தான் போஸ்ட்மேனுக்கு.
சரிங்க சாமி, வேண்டாம்.
நடக்கும்போது ஒரு மூச்சு, உட்காரும்போது ஒரு மூச்சு, படுக்கும்போது ஒரு மூச்சு, இப்படி மூச்சியில் தான் மனித வாழ்வே இருக்குது.
சரிங்க சார்.
அந்த மூச்சு வந்து போஸ்ட்மேனுக்கு இருந்ததுன்னா அதிகமாக போகும்.
அப்போ அதை குறைச்சிக்கலாமா சாமி? உடல் உடல் ப இல்லை உடல் பயிற்சி குறைச்சிக்கலாமா?
குறைக்க நீ எப்படி குறைக்க முடியும்? ஆ, பயிற்சி பண்ணால் மட்டும்தான் குறையுமே தவிர வேறு எப்படியுமே அதை குறைக்க முடியாது.
ஸ்போர்ட்ஸ்
அது போகிறது போய்க்கினா உன் கால் எவ்வளோ வேகம் போதோ மூச்சு அவ்வளோ வேகம் போகும். அதனால மூச்சை நீ வந்து குறைக்கிறதோ நிறுத்துறதோ முடியாது. அதுவே அது கூடவே உறவாடி அதை அடி அடக்கணுமே தவிர அதை நான் நிறுத்துற நிறுத்தினா நம்ம இருக்க மாட்டோம்.
இல்லை, மூச்சு நிறுத்தம்னு சொல்ல முடியுங்க. பயிற்சி, உடல், இது உடல் பயிற்சி.
அதுதான் உடற்பயிற்சியால் மூச்சை நிறுத்த முடியாது, உயிர் பயிற்சியால் தான் மூச்சை நிறுத்த முடியும். உடற்பயிற்சின்றது வேற, உயிர் பயிற்சின்றது வேற.
சரிங்க சார்.
உடற்பயிற்சின்றது யோகாசனம், உயிர் பயிற்சின்றது யோகம். அதனால யோகத்தால் மட்டும்தான் அது அடங்குமே தவிர வேற எதாலையும் அடங்காது. வாழ்க்கையில் பாழா போன இந்த மனம் கெட்டு போயிடும். இந்த மனம் சீர்படணும்னா முருகன்ற கடவுளை பிடிக்கணும். முருகன்ற கடவுள் யாருன்னா அவங்க மூச்சு தான்.
இதை அருணகிரி ரொம்ப அழகாக சொல்லுவார். கெடுவாய் மனநே கதிகேள் கரவது இடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அதை பிடிச்சிட்டிங்கன்னா மனிதன் தெரிஞ்சும் பாவம் பண்ணுறது உண்டு, தெரியாமல் பாவம் நடந்ததும் உண்டு. ஆனால் அத்தனை பாவமும் அழிக்கக்கூடிய ஆற்றல் எதுக்கு உண்டு அப்படின்னா உங்கள் மூச்சுக்கு தான் உண்டு. மீதி கோயில் கோயிலாக போய் கடவுளை கும்பிட்றதால உங்கள் பாவத்தை அழிக்க முடியாது. அப்போது உங்கள் மூச்சை பிடிக்கிறதுக்கு தான் நம்ம உபதேசங்களே கொடுக்குறோம். அதை சீரான முறையில் பயன்படுத்திக்கினீங்கன்னா எல்லோர் பாவத்தையும் இந்த உலகத்தில் செய்த பாவத்தை உலகத்தோடு அழிச்சிடலாம். கடவுள் வழியில் போகும்போது புண்ணியம் மட்டும்தான் தேடணுமே தவிர பாவத்தை தேடக்கூடாது. இன்றைக்கி ஆன்மீகவாதிங்களே ஆன்மீகவாதின்னு சொல்லிட்டு கடவுள் வழியில் தான் பாவத்தையே தேடிக்கின்னு இருக்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. நிறைய பேர் சும்மாவே தன்னை தானே ஒரு ஒரு பேரை போட்டுக்கிறாங்க. நான் சித்தர், நான் அது இதுன்னு. சித்தராக இருந்தால் ஒரு ஆயிரம் பாடல்கள் புனையணும், ஆயிரம் பாடல்கள் எழுதணும். சும்மா பேர் போட்டுக்கிறதால ஒன்றும் கிடையாது. இப்போ எனக்கு கூட ஆயிரம் பேருங்க சொன்னாங்க, எந்த பேரும் இருக்கக்கூடாது, எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் மட்டும்தான் எனக்கு இருக்கணும் அப்படின்னுக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பெரிய மகான்கள் பேரை நமக்கு வச்சுக்கிறதுக்கு அந்த தகுதி நமக்கு இருக்கணும். அந்த தகுதி இல்லாத பேர் வச்சுக்கிறதால ஒன்றையும் சாதிக்க போகிறதில்ல. செத்தா எந்த பேரும் இல்லை, பணன்ற பேர் தான் வரப்போகுது. அதனால் வாழும்போது இந்த உலகத்துக்கு நம்ம என்ன சொன்னோம், என்ன செய்தோம், அதை யோசிங்க. அதை விட்டு போட்டு இந்த ஊர்பட்ட பேரெல்லாம் வச்சுக்கிறதால ஒரு பயனும் இல்லை. அதே நேரத்தில் சாதாரண அஞ்ஞானிகள் தவறுகள் செய்யலாம், அஞ்ஞானிகள் பாவங்கள் பண்ணுவாங்க தெரியாமல். ஆனால் ஆன்மீகவாதின்னுட்டு இந்த பாவங்களுக்கு உட்பட்டு கடவுள் பாதையிலேயே பணத்துக்காக பாவம் பண்ணுறது, அது கடவுளுக்கு பேரையும் கெடுக்கிற மாதிரிக்கும் தான் பாவத்தையும் சுமக்கிறது உலகத்தையும் ஏமாத்துகிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரியான செயலுக்கு தயவுசெய்து ஆன்மீகவாதிங்க யாரும் நீங்கள் நம்மள என்னுடைய சீடர்களோ என்னுடைய பக்தர்களோ தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அந்த மாதிரியான ஈடுபாட்டில் யாரும் ஈடுபடாதீங்க. இதுதான் நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறாரு. உலகத்தில் செய்கிறவனை நம்ம போய் திருத்திட முடியாது. ஏன்னா அவன் அதுக்குன்னு வந்துட்டான், அவன் பிழப்புக்குன்னா வந்துட்டவனை போய் நம்ம திருத்த முடியாது. நம்மளை நம்ம திருத்திக்கலாம். அந்த வழியை நீங்கள் தேடுங்க, நல்ல வழியில் பயணம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இளைஞர்களும் நல்லா படிக்கணும். இன்னைய சமுதாயத்தில் படிப்பு இல்லைன்னு சொன்னால் பத்து பைசாவுக்கு மரியாதை இருக்காது, வீட்லேயும் மரியாதை இருக்காது, ஊர்லேயும் மரியாதை இருக்காது. அதனால் இளைஞர்கள் வந்து நல்லா படிக்கணும். அவங்க வாழ்க்கையை அவங்க வாழற மாதிரி, யாருடைய தயவுலையும் நான் வாழ மாட்டேன், என்னுடைய உழைப்பில் நான் வாழ்வேன்னு இளைஞர்கள் நல்லா படிங்க, அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. காலங்கள் வீணாகி போச்சுன்னா பின்னாடி கஷ்டப்பட்டு பயன் இல்லை. அதனால் அந்த படிப்பை வந்து பாழ் பண்ணாதீங்க. ஒரு காலத்தில் உடலில் பலம் இருந்தால் வேலை கிடைச்சது, அப்புறமா ஒரு காலத்தில் அறிவு இருந்தால் வேலை கிடைச்சது, இன்றைக்கி சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வேலை கிடைக்கும். அப்போ படிக்கணும். நீங்கள் படிச்சீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையை நிலையாக்கிக்க முடியும். இந்த படிப்புக்கு உறுதுணையாக தாய் தகப்பனும் ஆயிரம் சிரமங்கள் பட்டாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்கணும்னு தாய் தகப்பனும் நல்லா படிக்க வைங்க, முடிஞ்ச அளவுக்கு படிக்க வைங்க. அதுங்களுக்கு ஆசையை காட்டி வளர்க்காதீங்க, அன்பை காட்டி வளங்க. அந்த அன்பு தான் நாளைக்கு நீங்கள் உட்காரும் போது உங்களை காப்பாற்றும். ஆசையை காட்டி வளர்த்தீங்கன்னா அதுங்க வளர்ந்த உடனே உங்களை கைவிட்டுடும். இதெல்லாம் யோசித்து வாழ்க்கைன்றது ஒரு பெரும் பயணம். அந்த பயணத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். கொஞ்சம் அசைஞ்சால் கூட நம்ம பள்ளத்தில் விழுந்துருவோம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பயணம் பண்ணுங்க, அது உங்களுக்கெல்லாம் நல்லது.
நீங்க சொல்றது இன்னொரு விஷயமும் அதில் நான் சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்
நான் அடுத்த கேள்வி கேட்கலாம்னு நினச்சேன், அதே நீங்க வந்துட்டீங்க.
ம் ம்
அதாவது குரு வந்து ஸ்தூல தேகத்தோட இருந்து பாடம் நம்ம வாங்கும்போது அவர் அப்பயும் வராரு, பாடத்துக்கு இது விஷயமா வராரு.
ம் ஆமாம் ஆமாம்
அதே சமயத்தில் இன்னைக்கு சமாதியும் ஆயிட்டாரு. சமாதி ஆனது பிறகு நம்ம க சரி அவர் நம்ம சமாதி அவர் ஸ்தூல தேகத்தோடு இருந்தார், அப்போ ஏதோ இருந்து வந்தார், நடமானாரு, வந்தாருன்ற மாதிரி இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு சமாதி ஆயிட்ட பிறகு சூட்சமமான விஷயத்துல ரொம்ப எதுக்கு தேவையான விஷயத்துக்கு வந்து நின்று அது சொல்லிட்டு போறாரு. இது எந்த அளவுக்கு உணர்ந்திருப்பாங்க மற்றவங்களும், உணரக்கூடிய நிலையில இருக்காங்களா இல்லையா?
எல்லாராலையும் எல்லாம் உணர முடியாது சாமி, எல்லாராலையும் உணர முடியாது.
ஆ
எல்லா பெண்ணு தான், ஆனால் எல்லாம் தாயாயிட முடியுமா?
கண்டிப்பா.
அதே மாதிரி தான் இந்த பாடமும் அவங்கவுங்க பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி குருநாதரோட காட்சியோ இறைவனோட காட்சியோ கிடைக்கும்.
ம்.
எவரவர்கள் எப்படி கண்டு எந்தபடி அழைத்தால் அவரவர்க்கு அப்படி நின்றாய் பூரணம் என்றார்.
உண்மை.
நீ எப்படிலாம் பார்க்குறியோ அப்படிலாம் அவன் வருவான்ப்பா. ஏன்னா அந்த நிலை அவங்களுக்கு இருக்கிறாங்க.
ம்.
அப்போது அந்த சக்தி யாருக்கு இருக்குதோ, அந்த உணர்வு யாருக்கு இருக்குதோ, அந்த ஒன்றுதல் யாருக்கு இருக்குதோ. என் குருநாதர் நான் பாடம் பண்ணும்போது என் முன்னாடி உட்காந்து என்னை பார்க்குறாரு. அவருக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். நான் பாடத்தில் அனுபவிச்சதை என் மனசால் அவருக்கு நான் சொல்ல போகிறேன்னு யாரெல்லாம் பாடம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு குருநாதர் வந்து நிற்கிறார்.
ம்.
குருநாதர் போலியோ இருந்துக்கிறாரு, நான் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு உக்காந்து பாடம் பண்ணா குருநாதர் எங்கே வர போகிறாரு? பாடமும் வராது, குருநாதரும் வரமாட்டாங்க. அப்போ அப்பியாசிங்களுக்கு ஒரு பக்குவம் வேணும்.
ம்.
என் குருநாதர் அங்கே இருக்கிறாரு இங்கே இருக்கிறான்ற மாதிரி எனக்குள்ளவும் இருக்கிறாரு, என் முன்னால் உக்காந்துக்கிறாரு. பாடம் பண்ண முன்னாடி வரைக்கும் நானும் இருக்கிறேன், அவனும் இருக்கிறாரு, இறைவனும் இருக்கிறான். பாடம் பண்ணும்போது யார் இருப்பா? பாடம் பண்ணது நல்ல நிலைக்கு போனதுக்கப்புறம் நான் இல்லை. அப்போ யார் இருப்பா? நான் இல்லைன்னா அவன் மட்டும்தான் இருப்பான். நான் இருக்கும்போது மட்டும்தான் அவனும் இருக்கிறான், நானும் இருக்கிறான், ரெண்டு பொருளாக இருக்கிறோம்.
ஆமா.
நான் போன உடனே நான் இல்லை, எல்லாமாவும் அவனே இருக்கிறான், ஏகனா நிற்கிறான்.
ஏகனா
நம்ம காஞ்சிபுரத்துக்கு போனோம்னு வச்சுக்கலாம், நம்ம ஐயாக்கு அந்த மாதிரிலாம் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக அதுக்கு டைம் கிடைக்கல.
காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போகணும். ஏகாம்பரேஸ்வரர் கோயில் போனோம்னா அதில் ஒரு கண்ணாடி மாளிகை ஒன்று இருக்குது, கண்ணாடி மண்டபம். அதில் நடுவில் வந்து அம்மையும் அப்பனுமா இருக்கிறாங்க. சரி, நடுவில் அம்மையும் அப்பனுமா இருக்கிறாங்க, சுற்றி கண்ணாடி வச்சுக்கிறாங்க. அது கண்ணாடி எப்படின்னா பீஸ் பீஸாக பீஸ் பீஸாக இருக்கும், நீட் நீட்டாக நீட் நீட்டாக நீட் நீட்டாக துண்டு துண்டாக இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம், கண்ணாடி மாளிகை சுற்றி வர சொல்கிறாங்க. சுற்றி வரும்போது பார்த்தோன்னா ஒரு ஒரு துண்டுலையும் இங்கே மூலவர் எப்படி இருக்காரோ அதே அடையாளம் அங்கே கா காட்சியாக வருது ஒரு ஒரு துண்டுலையும். சரி, சுற்றி எல்லாரும் சுற்றி வந்து பா அழகாக இருக்குதுப்பா அப்படின்னு போயிடுறாங்க. ஏன் வச்சாங்க? யாராவது கேள்வி கேட்கணும்ல, எதுக்கு வைக்கணும்? இந்த மாதிரி பார்த்துட்டு போகிறதுக்கு நம்ம மூலஸ்தானத்திலே பார்த்துட்டு போயிடலாமே. இது காரியம் இல்லாமல் பெரியவங்க வச்சுருப்பாங்களான்னா காரியத்தோடு வச்சுருக்காங்க. நாம கண்ணாடி ஆயிரம் துண்டுக்குதுன்னு வச்சுங்களேன், அங்கே ஆயிரம் வடிவம் இருக்குது, ஆயிரம் இறைக்கோலம் இருக்குது. ஏன் அப்படி தெரியுது அப்படின்னா, உள்ளகிற பொருள் ஏகனா இருக்குதுப்பா, உலகன்ற கண்ணாடியில் வந்தவொன்னே அது அநேகனா மாறிச்சுப்பா. எப்படி காட்டுறாங்க பாரு ஒரு விஷயத்த. ஏகனா இருக்கிற ஒரு பொருள் உலகன்ற உன் பார்வை கண்ணாடி வந்து கண்ணாடி மாதிரி இருக்குது உன் உலகம். நீ எப்படிலாம் பார்க்குறியோ அப்படிலாம் அநேகனா மாறுதுப்பா அது. ஆனால் ஒரு பொருள் தான் நடுவில் உக்காந்துக்குது. நீ என்ன பண்ற, கண்ணாடி மாளிகை சுற்றி பார்த்துட்டு இங்கே எங்கே பார்க்கணுமா, அவரை பார்க்காம கண்ணாடியிலே பார்த்துட்டு வெளியே போயிடும். அநேகனை பார்த்துட்டு வெளியே போயிடும். ஏக மூலம் ஒருத்தன் இருக்கிறான். அப்போ மூலத்தை உணர்ந்துட்டாங்கன்னா அவங்க எங்கே உக்காந்துக்கிறாங்களோ அங்கே இறை காட்சி கண்டிப்பாக கிடைக்கும், அங்கே குருநாதரோட வழிகாட்டுதல் கண்டிப்பாக கிடைக்கும். அதை உணரலைன்னு சொன்னால் அவங்க இந்த உலகத்தையே பார்த்துட்டு அப்படியே போயிடும்.